V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है।
V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான சகோதரர்களே, ஒரு பணிவான முக்கியமான வேண்டுகோள். வாத்திமனை என்பது ஆம்பூரில் உள்ள ஒரு குடியிருப்பு பகுதி என்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். அங்கு ஒரு பெரிய மஸ்ஜித், ஹாஷிம் மஸ்ஜித் என்ற பெயரில் இருக்கிறது. இதை மறைந்த நாட்டாம்கான் ஃபாரூக் அஹமத் சாஹப் அவர்கள் தமது மறைந்த தந்தையின் பெயரில் ஏற்படுத்தினார். வாத்தி குடும்பத்தினருக்கு சொந்தமான இந்த இடத்தை வீடுகள் மற்றும் கடைகள் கட்டுவதற்காக விற்கப்பட்டது. இது வாத்திமனை என்று பதிவு செய்யப்பட்டாலும் வாத்தி நகர் என்றுதான் நகராட்சி போர்டில் கூறப்பட்டிருக்கிறது. வாத்திமனை என்ற வார்த்தை பெரும்பாலும் தமிழக மக்களால் மட்டுமே புரிந்து கொள்ளப்படுகிறது. நான் என் நண்பர் வாத்தி முகமது ஹுசைன் அவர்களிடம் வாத்திமனை என்பதற்கு பதிலாக அதை வாத்தி நகர் என்று பதிவு செய்யுங்கள் என்று ஆரம்பத்திலேயே கூறியிருந்தேன். அவர் அவ்வாறு செய்யவில்லை. ஆனால் முனிசிபாலிட்டி போர்டில் வாத்தி நகர் என்றுதான் இருக்கிறது. இதில் எழுதியிருப்பதைப் போல் நாம் பழக்கத்தில் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னேன். அதை அவர் ஏற்றுக்கொண்டார். இனிமேல் நாம் அனைவரும் திருமண அட்டைகள், நிகழ்வு சுவரொட்டிகள் மற்றும் பிற விளம்பரங்களில் வாத்தி நகர் என்று எழுத வேண்டும் என்று கூறினார். நகராட்சியின் தெருக்கள் மற்றும் சந்துகளில் பெயர் பலகைகளில் கூட வாத்தி நகர் என்றுதான் பெயர் உள்ளது. எனவே ஆம்பூரில் வசிக்கும் நாம் அனைவரும் இப்பகுதியை வாத்தி நகர் என்ற பெயரால் குறிப்பிட வேண்டும் என்பது நம் பணிவான வேண்டுகோள். இந்தியா முழுவதும் நகர் என்ற வார்த்தையின் அர்த்தத்தை மக்கள் புரிந்து கொள்ளுகிறார்கள். அதே நேரத்தில் மனை என்பது தமிழ் பேசும் மக்களால் மட்டுமே புரிந்து கொள்ளப்படுகிறது. எனவே இப்பகுதியை வாத்தி நகர் என்று விளம்பரப்படுத்த வேண்டும். நன்றி. உங்கள் பணிவான ஊழியன் சௌத்ரி நிசார் அகமது, ஆம்பூரி.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।